சான்றோர்களே பெரியோர்களே ரத்தத்தின் ரத்தங்களே உங்கள் கால்களிலே மாறியாக விழுந்து கெஞ்சி கேட்கிறோம் இன்றைக்கு முதியோர்களுக்கு பாதுகாப்பு எழுபத்தைந்து வயது மூதாட்டியை கட்டுப்பாட்டு பாரியவன் கொடுமை பெரியவர்களே நாட்டிலே பாரியவர் வருகின்றார் என்று காவலுக்கு நின்ற பெண்களிடத்திலே திமுக பாரிய அத்துமுறை செய்கிறார்கள் பெரியவர்களே இது நியாயம்தானா இது நேர்மைதானா ஆகவே பெண்களை கேலி பேசிய இந்து மக்களுக்கு எதிராக பேசிய அதை அழகாக வாரி வழங்கியது ஏழை பெண்கள் இல்லாதவர்கள் இழிவுபடுத்து பேசக்கூடாது அல்லவா சற்று சிந்தித்தில் பார்க்க வேண்டும் வருகின்ற நல்லாட்சியிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்களை ஆளுமையோடு இறுதியிலை சின்னத்தில் வாக்களித்து

நமது திருப்பூர் மாவட்ட கழகத்தின் செயலாளருமான ஆற்றல் மிகு அண்ணன் மகேந்திரன் அவர்களின் தலைமையிலும் திருப்பூர் புறநகர கிழக்கு மாவட்ட மகளிரணி அக்கா ரேவதி குமார் அவர்களின் தலைமையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் இதுவரை ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் என்று இந்த நாலரை ஆண்டு காலமாக கொடுத்து ஒரு ஒவ்வொரு தாய்மார்களின் மனங்களிலும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி இந்த இருவரும் தலைவர்களின் மறைவிற்கு பின்னால் இந்த தமிழ்நாட்டிலே நான்காண்டு காலம் நல்லாட்சி தந்து ஏழை எளிய மக்களுக்கு என்ன வேண்டும் ஒரு சட்ட ஒழுங்கை எப்படி பாதுகாக்க வேண்டும் நாட்டிலே எந்த இடத்திலே என்ன நடக்கிறது என்பதை எப்படி சட்ட ஒழுங்கை வைத்திருந்தார் அம்மாவை போன்று புரட்சி தலைவரை போன்று அம்மாவை போன்று இரும்பு கரம் கொண்டு எந்த நடக்கினார் ஆனால் அவர் ஒரு மாபெரும் தலைவர் ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை காவல்துறை கைகள் கட்டப்பட்டுள்ளன கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இதற்கெல்லாம் மக்கள் பதில் சொல்வார்கள் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியார் வந்து இந்த தமிழ்நாட்டிலே சிறப்பான ஆட்சியை கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து செய்யக்கூடிய முதலமைச்சராக புரட்சி தலைவரை போன்று அம்மாவை போன்று புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார்கள் கொடுப்பார்கள் ஒரு அமைச்சர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டுதான் பதவி போது உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டுதான் பணியாற்றுகிறார் ஒரு அமைச்சர் படித்தவர் பேராசிரியர் எவ்வளவு தாய்மார்களை பார்த்தால் எவ்வளவு சாதாரணமாக இருந்தால் இப்படி இழிவாக பேசுவார் எப்படி ஒரு சாதாரண ஒரு தொண்டன் தெரியாம பேசிக்கிட்டான்னு சொல்லலாம் ஒரு வாயு தவிர வார்த்தை யாருக்கு ஒரு போது அப்படியே ஒரு வாய் தவறி ஆனா அவர் பேசுறது பாத்தீங்கன்னா சொல்ற மாதிரி பின்னாடி கேட்டுட்டு ஆலோசனை கேட்டுட்டு அவ்வளவு இழிவாக பேசக்கூடிய பார்க்க வேண்டும் உயர் நீதிமன்றமே கேள்வி கேட்கிறாங்க எங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்க கேட்கிறாங்க இதே ஒரு பத்திரிக்கையாளர் எத்தனை பத்திரிக்கையாளர் ஒரு சாதாரண ஒரு பேட்டியில் எதோ தெரியாம தெரியாமல் சொன்னாலும் திட்டமிட்ட அவங்க சொன்னாலும் அது தெரியாது ஆனால் அவங்க மேலே வந்து எத்தனை விழக்கல் குறைஞ்சாங்க எத்தனை நாள் சிறையில் போடுறாங்க எத்தனை பத்திரிக்கையாளர்கள் ஆ எத்தனையோ பத்திரிக்கையாளர் இது எத்தனை வழக்கல் போடுறாங்க ஐடியங்களில் ஒரு அமைச்சர் இப்படி பேசிக்கிட்டாங்கன்னா அடுத்த நொடியே பதவி பதிக்கப்பட்டு இருக்கும் எங்கள் தாய்மார்களே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் நம்முடைய மாவட்ட அமைச்சர் முன்னாள் மாவட்ட சேர்ந்து சொல்ற மாதிரி பெண்களை வந்து ஏமாத்துறாங்க எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல கண்டிப்பாக அந்த எடப்பாடியாரன் வந்திருந்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சொல்லி இருந்தாங்க இவங்க ரூபாய் தான் கொடுக்குறாங்க ஆனால் நீங்க எண்ணி பார்க்க வேண்டும் அதெல்லாம் நம்ம காசு தான் வரட்டு நம்ம நம்ம பணம் அது அதனால அது ஒண்ணு கவலை இல்லை ஆனா கண்டிப்பாக

அமைச்சர் பதவியில் இருந்து படித்த நாளாண்டு உண்மை பெற்றவன் பந்தானே உண்மை பெற்றவரும் உண்மை

よっしくお願いしま